ஓகேவா?
சொல்லுங்க நமோ புத்தாய்.
பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தலைவர்,
ரெண்டு கை தூக்கி சொல்லுங்க நமோ புத்தாய்.
சமத்துவ போராளி, மரியாதைக்குரிய சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மறைந்து இன்று ஒரு வருடம் ஆகிறது.
இல்ல, சவுண்ட் வரல, கேட்கல எனக்கு. நமோ புத்தாய்.
அவருடைய நினைவு நாளுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அந்நியார் அவர்கள் ஆணைக்கிணங்க இங்கு அவருக்கு மரியாதை செலுத்தி அவருடைய திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை சந்தித்து ஆறுதலை கூறிட்டு வந்திருக்கிறோம்.
ஜெய் பீம் என்று சொல்லுங்க நீங்க. நமோ புத்தாய். ரெண்டு கை தூக்கி சொல்லுங்க நமோ புத்தாய், நமோ புத்தாய், நமோ புத்தாய். இன்னும் ஜோரா, இன்னும் சாப்பிட இருக்கு, கண்டிப்பா இருக்கு, நிறைய சாப்பிடுங்க. ஜோரா சொல்லுங்க நமோ புத்தாய்.
உண்மையிலே வந்து ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம்.
உட்கார்ந்து இருக்கிறவங்க ரெண்டு கை தூக்கி சொல்லுங்க நமோ புத்தாய், நமோ புத்தாய், நமோ புத்தாய்.
எத்தனையோ மாணவர்களை வழக்கறிஞர்களாக படிக்க வைத்தவர், நல்ல ஏழை எளியருக்கெல்லாம் உதவி செய்தவர், அதே போல எங்கள் கேப்டன் கேப்டன் மீது ஒரு அன்பு வைத்தவர், கேப்டனுடைய தைரியத்தை பாராட்டியவர்.
கண்டிப்பா நாம அந்த சம்மா சம்புத்தர் வழி கண்டிப்பா நாம போய் தான் ஆகணும். இல்லைன்னா வந்து அந்த சலுகை நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது.
அப்படிப்பட்ட ஒரு மனிதரை படுகொடூரமாக வெட்டி கொண்டு கொண்டு கொண்டிருக்கிறார்கள்.
கட்டாயம் புத்தர் சம்மா சம்புத்தர் ஆனாங்க.
இது தேமுதிக சார்பாக உண்மையிலே கண்டிக்கத்தக்கது.
பாபா சாஹேபர் கூட சம்மா சம்புத்தர் அந்த வழியில போனாங்க.
அவர்களுடைய அவருடைய கொலை செய்தவர்களை கண்டிப்பாக நீதிமன்றம் ஒரு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும்.
நம்ம பகவான் உபாசகர் சம்மா சம்புத்தர் வழி அதே மாதிரி தான் நாம நல்லா சிந்தனையோட நல்ல சமுதாயத்துக்கு சந்தேசம் கொடுத்து எல்லாருக்கும்
அப்போதுதான் இது போன்ற கொலைகள்லாம் ஏற்படாமல் இருக்கும். அதற்கு தேமுதிக சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், சிபிஐ விசாரணை நடத்தணும் அப்படின்றாங்க உங்க மனைவி.
நம்ம புத்தாய்.
கண்டிப்பா இப்போ அவங்க வீடு பாதிக்கப்பட்டவங்க, அவருடைய மனைவி கண்டிப்பா ஒரு சிபிஐ விசாரணை கேட்டால் சிபிஐ விசாரணை கொடுக்கலாம், தப்பு கிடையாது.
அன்பு உறவுகளே,
ஏன் நீங்கள் காவல்துறையை சிபிசிஐடி நம்ம காவல்துறையை நம்பி பிரயோஜனம் கிடையாது.
நம்முடைய பண்பாட்டு தலைவர், சமத்துவ தலைவர் பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு பிறகு ஒரு அரசியல் கட்சிக்கு முன்பதாக அரசியல் கட்சியுடைய தலைவர் பௌத்தத்தை கேட்டார் என்று சொன்னால் அது இந்தியாவிலேயே நம்முடைய சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான்.
ஏன்னா மூடி மறைக்கிற வேலையே தான் நம்ம காவல்துறை பார்க்குது. இப்போ அவங்க செய்கிற அராஜகம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. இப்போ காவல் நிலையத்தில் எங்கே பார்த்தாலும் ஏழைகள் தாக்கப்படுறாங்க. எத்தனையோ லட்சம் லட்சம் கோடி கொள்ளடிச்சவன் வெளிநாட்டில் போய் தப்பிச்சு போய் ஜாலியாக இருக்கிறான்.
அண்ணன் அவருடைய பௌத்த மனைவியை கௌரவிக்கின்ற வகையில், அவருடைய சிலையை போற்றுகின்ற வகையில் தீக்ஷா பூமியுடைய இயக்குனர்,
ஒரு ஒன்பது சவரத்துக்கு போய் அதை எடுத்தானா எடுக்கலையான்னு பார்க்காத கூட அவரை அஜித்குமாரை அடித்து கொண்டு இருக்கிறாங்கன்னா இது போன்ற ஒரு கொடுமை த எந்த நாட்டிலும் நடக்காது. இதற்கு நீதிமன்றம் அந்த காவல்துறை அதிகாரி அஞ்சு பேர்களுக்கும் தெரியல, மேல் அதிகாரிக்கும் கடுமையாக கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும்.
உச்ச நீதிமன்ற தலைமை நீதியரசருடைய தாயார், முன்னாள் கவர்னருடைய துணைவியார், மரியாதைக்குரிய.
அவர்களை மீண்டு ஜெயிலிருந்து வெளியே வர விடாம ஆயுள் தண்டனையோடு வழங்க வேண்டும்.
Okay sir, thank you.